அன்பர்களே, திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வரர் கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவிலின் மேற்கு கோபுரம் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் கட்டப்பட்டது. கிழக்கு கோபுரம் கிபி 13ஆம் நூற்றாண்டில் மாறவர்மன் சுந்தரபாண்டியனால் கட்டத் தொடங்க பெற்று போசல மன்னர் வீர சோமேஸ்வரன் காலத்தில் கட்டி முடிக்க பெற்றது என கல்வெட்டுகள் கூறுகின்றன. கிபி 14ஆம் நூற்றாண்டில் சமயபுரம் பகுதியில் ஆட்சி செய்த போசல மன்னர் வீர சோமேஸ்வரன் இங்கு தங்கி தன் பாட்டன் பாட்டி தந்தை அத்தை ஆகியோரின் நினைவாக வல்ல வாளேஸ்வரன், பத்மாலீஸ்வரம், நரசிம்மேஸ்வரம், சோமலீஸ்வரம் ஆகிய சிறு கோவில்களை கட்டியுள்ளார். கோச்செங்கட் சோழனுக்கு பிறகு வந்த விஜயபால் அகலங்க வளவன் இரண்டாம் பிரகாரத்தில் கோபுரம் மற்றும் மண்டபம் ஆகியவற்றை அமைத்தார். மூன்றாம் திருச்சுற்று மதில் கோபுரம் மற்றும் சில மண்டபங்களையும் கட்டியது விக்ரம சோழர். ராஜகேசரிவர்மன் எனும் மூன்றாம் ராஜராஜ சோழன் கிபி 1127 முதலாம் குலோத்துங்க சோழன், திரிபுவன சக்கரவர்த்தி மூன்றாம் குலோத்துங்கன், ராஜேந்திர சோழன் ஆகிய சோழ மன்னர்கள், ஜடாவர்ம சுந்தரபாண்டியன், மாறவர்மன் குலசேகர பாண்டியன், காகதீய மன்னன் பிரதாப ருத்ரதேவன், சுந்தரபாண்டியன், ஹொய்சால மன்னன் வீரகாமேஸ்வர தேவன், பிரதாப சக்கரவர்த்தி வீராமநாத தேவன், சாளுவ மன்னன் கோப்பராஜன், திருமலை ராயன், சோழ மன்னன் வாலக காமையர் என்னும் அலக்கராஜன் ஆகியோர் இந்த கோவிலுக்கு அளித்த நிலக்கொடைகள் மற்றும் திருப்பணி செய்த விவரங்களையும் இங்கு உள்ள பல கல்வெட்டுகளிலிருந்து நாம் அறிய முடியும். விஜயபாலன், அகலங்கவன், ஸ்ரீராமர், சிவமுனி சித்தர், ஸ்ரீ சங்கராச்சாரியார், அழகன் அருள் முதலியப்பர், வரிசை பெருமாள் ஐயன், சொக்கப்பையன், ஜம்புநாத செட்டியார், சுப்பிரமணிய மகாமுனி, மாணிக்க வாசகன், தெய்வராயன், ரெங்க ஜெயதுங்கன், பேரம்பலத்துறைவார் சைவமுனி, சிலந்திநாதன், மந்திரி பெருமாள், கச்சியப்ப செட்டியார், நாயக்கர், கனகையர் ஆகியோரும் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்துள்ளமையை திருப்பணி மாலை என்னும் நூலால் அறியலாம். கிபி 1900ஆம் ஆண்டு கானாடுகாத்தான் ச. ராம குடும்பத்தினர் மேற்கொண்ட திருப்பணி போற்றத்தக்கது. இவர்களது வேண்டுகோளின்படி காஞ்சி மகா பெரியவர் 7 நாட்கள் இங்கு தங்கியிருந்து 1908 பிப்ரவரி மாதம் மகா கும்பாபிஷேகம் செய்தார் என்பது தனி சிறப்பாகும். கிபி 1752ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திருச்சி கோட்டையில் தோற்று பின்வாங்கிய பிரெஞ்சு படைகளுக்கு புகலிடம் தந்து உதவியது இந்த திருக்கோவில் என்பது சிறப்பு. இவ்வாறு புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிக்க திருக்கோவில் இது. சுமார் 18 ஏக்கர் பரப்பளவுடன் 7 கோபுரங்கள், 5 பிரகாரங்கள் மற்றும் 9 தீர்த்தங்களுடன் இந்த கோவில் திகழ்கிறது. இங்கு உள்ள நவ தீர்த்தங்கள் புனிதமானவை. 4ஆம் பிரகாரத்தில் சாலைக்கு தென்புறம் உள்ளது பிரம்ம தீர்த்தம். 3ஆம் பிரகாரத்தில் தென்மேற்கில் காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு அருகில் உள்ளது இந்திர தீர்த்தம். 3ஆம் பிரகாரத்தில் கிழக்கில் பழைய ஜம்புகேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் உள்ளது ஜம்பு தீர்த்தம். 5ஆம் பிரகாரத்திற்கு வெளியே உள்ளது ராம தீர்த்தம். இதில் தை மாத புனர்பூச நாளில் தெப்ப திருவிழா நடைபெறும். கருவறையில் மூலவரை சுற்றி சிறு ஊரலாக உள்ளது ஸ்ரீமஸ் தீர்த்தம். 3ஆம் பிரகாரத்தில் தென்கிழக்கில் வசந்த மண்டபம் அருகில் பெரிய கிணறாக உள்ளது அக்னி தீர்த்தம். அம்மன் கோவிலில் பள்ளியறைக்கு பக்கத்தில் உள்ள சிறிய கிணறாக உள்ளது அகத்திய தீர்த்தம். ஸ்ரீரங்கத்தில் உள்ள சந்திர புஷ்கரணியே சோம தீர்த்தம். 4ஆம் பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு முன்னுள்ள தெப்பக்குளம் சூரிய தீர்த்தம். இதில் ஆடி மாதம் பூர நாளில் தெப்ப விழா நடைபெறும். இந்த 9 தீர்த்தங்களிலும் வருடந்தோறும் தை மாத பௌர்ணமி நாளிலும் நவ தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். பிறகு உத்தர காவேரி ஆகிய கொள்ளிடத்திலும் தீர்த்தவாரி வழிபாடு நடைபெறும். இந்த ஆலயம் 7 கோபுரங்களை கொண்டது. ராஜகோபுரம் 88.5 அடி உயரம், மல்லப்பகட்ட கோபுரம் 60.5 அடி உயரம், கார்த்திகை கோபுரம் 98.5 அடி உயரமுடையது, ஆரவிட்டான் கோபுரம் 68 அடி உயரம் உடையது, மணிமண்டப கோபுரம் 46.5 அடி உயரம் உடையது, சங்கமேஸ்வரர் கோபுரம் 77 அடி உயரம் உடையது, சுந்தரபாண்டியன் கோபுரம் 110 அடி உயரம் கொண்டது. இவற்றுள் கிழக்கு கோபுரம் 7 நிலைகளுடனும் மேற்கு கோபுரம் 9 நிலைகளுடனும் அமைந்துள்ளன. கிழக்கு கோபுரத்தில் சங்கீதத்தை குறிக்கும் சிற்பங்கள் உள்ளன. இந்த 7 கோபுரங்களும் நமது உடம்பின் அடிப்படையான 7 தாதுக்களை குறிப்பிடுகின்றன. அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.